கிருஷ்ணகிரியில் மின்வாரிய அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு மின் வாரியத்தில் பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் தொழிலாளிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மின்வாரிய மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து வரும் ஒப்பந்த தொழிலாளர்களை அடையாளம் கண்டு அவர்களை பணி நிரந்தரம் செய்ய தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அமைப்பு திட்ட தலைவர் துரை தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டத்திற்கு சிஐடியு மாவட்ட தலைவர் வாசுதேவன், திட்ட செயலாளர் கருணாநிதி, மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா தேசிங்கு, இணை செயலாளர் கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த தர்ணா போராட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பின் மாநில செயலாளர் சிவராஜ் கலந்து கொண்டு கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தில் பல ஆண்டுகளாக சம்பளம் இல்லாமல் வேலை செய்யும் ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு முத்தரப்பு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தினக்கூலியாக ரூபாய் முன்னூத்தி எண்பது வாரியமே நேரடியாக வழங்கிட வேண்டும், தேர்தல் வாக்குறுதியின்படி ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு அவர்களின் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் வலியுறுத்தி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தழுவிய போராட்டம் படுத்தி காலி உள்ள இடங்களில் காலி உள்ள சிறக்கட்டும், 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 சிறக்கட்டும்.
அவற்றில மக்கள் பணிகளை செய்யக்கூடிய கள உதவியாளர், கம்பியாளர் காலி பணியிடங்கள் பத்தொன்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கக்கூடிய நிலையில நடத்தி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பல கட்ட போராட்டங்களை தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சிஐடி சங்கம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய.